Welcome to Mr.Sulfikar YouTube channel. ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விஷயத்தை பேசினார். என்னன்னா, வட இந்திய இளைஞர்களால் தேசம் பெருமை கொள்கிறது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி வட இந்திய இளைஞர்களால் தேசம் பெருமை கொள்ளக்கூடிய வகையில் மீண்டும் ஒரு செயல் இந்தியாவில் நடந்திருக்கிறது. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்கள். கருத்துக்களை ஏன் பதிவு செய்கிறோன்னு சொன்னால், நான் பேசக்கூடிய அந்த பர்டிகுலர் டாப்பிக்கு சம்பந்தமாக உங்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக தான் கமெண்ட் பண்ண சொல்கிறோம். ஓகே, இப்போது சம்பவம் என்னன்னு சொன்னால், ஃபெர்னாண்டா ஃபாரவர் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு டூ வீலரில் பைக்கிலே வந்து ரைடு போகக்கூடியவர்கள், பல நாடுகளை போய் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு கப்புள் அவர், கணவன் மனைவி. இவர்கள் வந்து பிரேசில் மற்றும் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர்கள். கணவர் வந்து ஸ்பெயினை சேர்ந்தவர், மனைவி வந்து பிரேசிலை சேர்ந்தவர்கள். மனைவிக்கு வந்து இரண்டு நாடுகள்லையும் குடியுரிமை இருக்குது. அவங்க வந்து சுமார் 65 நாடுகளை கடந்து 66வது நாடாக இந்தியாவிற்கு வந்து வந்திருக்கிறாங்க. சுமார் கடந்த 6 மாதங்களாக இந்தியாவினுடைய தென்னிந்தியா, உத்தரப்பிரதேசம் மாதிரி பல பகுதிகளில் வந்து போய் அந்த ஊர்களை வந்து ரசித்து பார்த்துருக்கிறார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்களை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாக காண்பித்து வரக்கூடிய ஒரு நபர். நம்முடைய கல்ச்சர் என்ன, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய வாழ்வியல், இது எல்லாத்தையுமே வந்து அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு வந்து பிரதிபலித்து கொண்டிருக்கக்கூடியவர். சுமார் கடந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி ஒரு சம்பவம் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து மிக கொடிய சம்பவம் நடந்திருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், ஜார்க்கண்ட் மாநிலம் தும்கான்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதியில் வந்து கடந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி அவங்க ஒரு டென்ட் போட்டு தங்குறாங்க. இந்தியாவில் இருந்து நேபாள் மூலமாக ஆஸ்திரேலியா போகிறது அவருடைய திட்டம். அப்போ நேபாள் போகிற வழியில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரு தும்கான்னு சொல்லக்கூடிய மாவட்டத்தில் ஒரு பகுதியில் வந்து டெம்பரவரியாக ஒரு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய டெண்டை போட்டு தங்குறாங்க. அப்போ அந்த பகுதிக்கு வந்த ஒரு 7லேருந்து 10 பேர், சுமார் 7லேருந்து 10 பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பகுதியில் வந்து இவருடைய கணவனை வந்து அடித்து ஹெல்மெட்டாலே அவருடைய மண்டையில் அடித்து, அதே மாதிரி ஃபெர்னாண்டா அவர்களையும் வந்து மிக கொடூரமாக தாக்கி முகத்திலலாம் வந்து காயத்தை ஏற்படுத்தி 7 பேர் வந்து அவர்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. இதை செய்து விட்டு அவங்க தப்பிச்சு போகிறாங்க. இவரிடம் இருக்கக்கூடிய மொபைல் திங்ஸ் எல்லாமே வந்து களவாடி விட்டு போகிறாங்க. அதற்கு பிறகு அவர்கள் எப்படியோ ஒரு காவல்துறையினுடைய உதவியோடு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்படுகிறார்கள். அங்கே வந்து தனக்கு என்ன நேர்ந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவர்களுடைய மொழி வந்து நம்முடைய மருத்துவர்களுக்கு புரிய மாட்டேங்குது. கூகுள் டிரான்ஸ்லேட் மூலமாக அவர் பேசுகிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவர்கள் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனடியாக காவல்துறைக்கு இது சம்பந்தமான தகவல் சொல்லப்படுகிறது. காவல்துறை ஒரு 3 பேரை இதில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேரை கைது செய்திருக்கிறார்கள். அன்றைக்கு நைட்டே கைது செய்துட்டாங்க. அதுக்கு பிறகு மற்றவர்களை வந்து தேடி வருகிறார்கள். ஸோ இது சம்பந்தமாக மறுநாளைக்கு காலையில் வந்து அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அவங்களுக்கு நடந்த கொடுமையை பற்றி வீடியோ வெளியிடுறாங்க. நாங்கள் இப்படி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வந்தோம், இந்த இடத்துல இப்படி எங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சு, 7 பேர் வந்து என்ன கற்பழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை போடுறாங்க. இது வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு தெரிய வருது. பொதுவாக இந்த மாதிரி சம்பவம் நடந்து இப்படி ஒரு 66 நாடுகளை சுற்றி வரக்கூடியவர்கள், 65 நாடுகளை சுற்றி வந்தவங்க 66வது நாடாக இந்தியாவிற்கு வந்திருக்காங்க. இந்தியாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துன்னு சொன்னோம்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்தியாவை பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயம் உருவாகலாம். இது சம்பந்தமாக காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்து அவர்களை சம்பந்தப்பட்டவர்களை தேடி வருது. ஸ்பெயின் மற்றும் பிரேசிலுடைய 2 எம்பசியிலிருந்து இந்தியாவினுடைய ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர்களோட ராஜாங்க ரீதியான பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெறுது. ஸோ நேற்றைக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து காவல்துறை வந்து 3 பேரை கைது செய்துட்டாங்க, மீதம் இருக்கக்கூடிய தேடிட்டு வராங்க, காவல்துறை சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அதில் ஒரு விஷயத்தை என்ன இன்க்ளூட் பண்ணுறாங்கன்னா, இந்தியர்கள் எல்லாருமே இப்படி கிடையாது, இந்தியர்களை பற்றி தப்பாக நினைக்க வேண்டாம், இந்தியர்கள் மக்கள் எல்லாம் வந்து நல்ல மக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களிடம் நாம் என்ன கேட்குறோம்னு சொன்னால், ஃபெர்னாண்டா ஃபார் எவர் அப்படிங்கிறது தான் அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். இந்த வீடியோக்கு கீழே அவருடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜினுடைய லிங்கை நான் போடுறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே போய் அதை கிளிக் பண்ணி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் போயிட்டு நம்முடைய சப்போர்ட்டு, நம்முடைய வருத்தத்தை வந்து அதில் பதிவு செய்யுங்க, நம்முடைய சப்போர்ட்டை பதிவு செய்யுங்க, அவங்கள வந்து உங்கள் கூட நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. ஏன்னு சொன்னால் அவர்கள் உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய நபராக இருந்தால் கூட ஒரு 7 பேரால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அவர்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். மீண்டும் அவர்கள் தன்னுடைய லட்சிய பாதையை நோக்கி போகணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்தில் அவர்களுக்கு ஒரு தடங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கும். அது அப்படி கிடையாது. மீண்டும் அதே மாதிரி நீங்கள் பழையது எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி போகிறதுக்கான அத்தனை வலிமையும் வந்து நாம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் இந்தியாவில் இருந்தும் இதே மாதிரி பல பேர் நம்முடைய சகோதரர்கள் வந்து உலகம் முழுவதும் சுற்றி பார்க்க போகிறோம், உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி சோலோவாக வந்து ரைட் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். அவர்களுக்கும் ஒரு பின்னடைவு வந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இதே மாதிரி பல பேர் செய்கிறாங்க, அவர்களுக்கும் இந்த சம்பவம் வந்து ஒரு பின்னடைவை ஏற்பட்டுவிடக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த 7 பேர் மீது இந்திய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கையை எடுக்கணும். சாதாரணமாக ஒரு கற்பழிப்பு கேஸ் இந்தியாவில் எத்தனையோ கற்பழிப்பு கேஸுகள் அன்றாடம் நடக்குது. இந்த செய்தியை முதல்ல பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஷாக்காகவே இல்லை. முன்னாடியெல்லாம் ஒரு செய்தி பார்த்தோம், இந்த மாதிரி சம்பவம் அறிஞ்ச உடனே ஒரு மிகப்பெரிய ஷாக் ஏற்படும், ஒரு வருத்தம் வரும், என்னடா ஒரு கோபம் வரும். இப்போ அது சம்மந்தமாக எந்த ரியாக்ஷனுமே இல்லை. ஏன்னு சொன்னால் டெய்லி இது மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இதை செய்யக்கூடியவனுக்கு சுத்தமாக பயமே இல்லை. ஒரு 7 பேர் சேர்ந்து ஒருத்தனை கற்பழிக்கிறான்னு சொன்னால் என்ன அடிப்படையில் அவன் செய்கிறான் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஏன்னு சொன்னால் தினம் தினம் இந்த மாதிரி சம்பவம், கும்பலாக போய் படுகொலை செய்கிறது, கும்பலாக போய் வீட்டை இடிக்கிறது, கும்பலாக போய் கற்பழிக்கிறது, இது அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக வருது. இந்த சம்பவத்தை செய்கிற எவனுக்குமே வந்து கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டதாக தெரியல. ஏதோ நிர்பயான்னு சொல்லி கூட சொல்லக்கூடிய ஒரு வழக்கில் மொத்தம் ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தாங்க. அதை தாண்டி இந்த நாட்டில் எத்தனையோ சம்பவங்கள் தினம் தினம் நடந்துகிட்டு இருக்குது. அதற்கெல்லாம் மிக கடுமையான தண்டனைகள் கொடுத்ததாக தெரியல. ஆசிஃபா கொலை செய்யப்பட்டால், கற்பழிக்கப்பட்டால் அவளை கைது செய்யும் போது அவளுக்கு அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தேசிய கொடியை ஏந்தி போராடுறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவுன்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதியில் வந்து ஒரு பெண் இதே மாதிரி கற்பழிக்கப்படுகிறாள். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் வந்து ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள். மல்யுத்த வீரர்கள் வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்ட, பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இப்படி மணிப்பூரில் வந்து ஒரு பெண் நிர்வாணமாக ஊர்வலம் அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு சூழல். இது மாதிரி தினம் தினம் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது இதுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்காததுனால இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமாக இன்னைக்கு ஆகி போய்விட்டது அன்பார்ந்த சார்பில். எனவே இந்த சாதாரணமான விஷயம் மாதிரி இந்த விஷயம் நடந்துடக்கூடாது. ஏன்னு சொன்னால் இது இந்தியாவினுடைய இறையாண்மை சம்பந்தப்பட்டது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவை என்ன கண்ணோட்டத்தோடு பார்க்க போகிறார்கள் என்பது சம்பந்தப்பட்டது. எனவே இந்த 7 பேருக்கும் அதிகபட்சமான கடுமையான தண்டனை உடனடியாக வழக்கை போட்டு இழுத்தடிக்காமல் உடனடியாக அந்த வழக்கு விசாரணை நடத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்திய அரசாங்கத்திற்கு இந்த வீடியோ மூலமாக நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சகோதரர்களே, உங்களுடைய கருத்துக்கள் இந்த வீடியோ சம்பந்தமாக என்ன அப்படிங்கிறத பதிவு செய்யுங்கள். நன்றி.